ஜீ தமிழ் தொலைக்காட்சியை பொறுத்த வரைக்கும் அடுத்தடுத்து கிட்டத்தட்ட நான்கு சீரியல்கள் ஒன் பை ஒன்னா முடிக்கிறதுக்கு திட்டமிட்டு இருக்கிறாங்க. என்னென்ன நான்கு சீரியல்களை வந்து ஜீ தமிழ் முடிக்க போறாங்க அப்படின்றத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். இதுல முதலாவதா இருக்கிறது வந்து Ninaithale Inikkum சீரியல் தான். இந்த சீரியல் கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூத்தி ஆறுக்கும் மேற்பட்ட எபிசோடுகளோடு இரவு பத்து முப்பது மணிக்கு ஜீ தமிழ் தொலைக்காட்சியில ஒளிபரப்பாகிட்டு வருது. இந்த சீரியலை தான் முதல்ல வந்து ஜீ தமிழ் முடிக்க போறாங்க. கிட்டத்தட்ட ஜீ தமிழ் ஒளிபரப்பாகிட்டு வர்ற பழைய சீரியல்கள்ல இதுவும் ஒண்ணு. அதனாலேயே இந்த சீரியல் வந்து இப்ப முடிவுக்கு வருது. இது மட்டும் இல்லாம அடுத்தபடியா Gettimelam சீரியல் தான் முடிவுக்கு வர இருக்கு. இந்த சீரியல் வந்து கிட்டத்தட்ட இருநூத்தி பதினோருக்கும் மேற்பட்ட எபிசோடுகளோடு ஜீ தமிழ்ல மாலை ஆறு முப்பது மணிக்கு ஜீ தமிழ்ல ஒளிபரப்பாகிட்டு வருது. இந்த நிலையில தான் இந்த சீரியல் வந்து இப்ப முடிக்கிறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட கம்மியான எபிசோடுகளோடு தான் இந்த சீரியல் ஒளிபரப்பாகிட்டு வருது. இருப்பினும் இந்த சீரியல் வந்து இப்ப முடிவுக்கு கொண்டு வரதுக்காக ஜீ தமிழ் வந்து திட்டமிட்டிருக்காங்க. இன்னும் ஒரு சில நாட்கள்ல இந்த சீரியல் வந்து முடிவுக்கு வந்துடும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இது மட்டும் இல்லாம மாலை ஆறு மணிக்கு ஒளிபரப்பாகிட்டு வருது மாரி சீரியல். இந்த சீரியல் வந்து ஆயிரத்தி ஐம்பத்தி ரெண்டிற்கும் மேற்பட்ட எபிசோடுகளோடு ஜீ தமிழ்ல ஒளிபரப்பாகிட்டு வர்ற பழைய சீரியல்கள்ல இதுவும் ஒண்ணு. இந்த சீரியலுமே வந்து ஜீ தமிழ் இப்ப முடிக்கிறதுக்கு திட்டமிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த சீரியல் வந்து டிஆர்பி ரேட்டிங் கம்மியா வாங்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம பழைய சீரியல்ன்றதுனாலையும் இந்த சீரியல் வந்து ஜீ தமிழ் முடிக்கிறதுக்கு திட்டமிட்டு இருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம மதிய நேர வேளையில ஒளிபரப்பாகிட்டு வருது மதியம் மூணு மணிக்கு மௌனம் பேசியதே சீரியல். இந்த சீரியலுமே வந்து ஜீ தமிழ் முடிக்கிறதுக்கு திட்டமிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த சீரியல் வந்து பல முறை நேரம் மாற்றி அமைக்கப்பட்டது. டிஆர்பி ரேட்டிங் கம்மியாவே ஜீ தமிழுக்கு வாங்கி கொடுக்கறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த சீரியலை முடிச்சிட்டு புத்தம் புது சீரியல்களை ஜீ தமிழ் கொண்டு வரலாம் அப்படின்னு திட்டமிட்டு இருக்கிறாங்க. அதனாலேயே ஜீ தமிழ் ஒளிபரப்பாகிட்டு வர்ற நான்கிற்கும் மேற்பட்ட சீரியல்கள் வந்து இப்ப முடிவுக்கு வர இருக்கு. இந்த அனைத்து சீரியலையும் முடிச்சு விட்டு புத்தம் புது சீரியல்களை மக்களுக்கு புதியதா கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதுல பார்த்த நான்கு சீரியல்கள்ல உங்களுக்கு எந்த சீரியலை ரொம்ப பிடிக்கும், எந்த சீரியலை நீங்க ரொம்ப மிஸ் பண்ண போறீங்க அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.